வணக்கம் நேயர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தமிழகத்தில் கொள்முதல் செய்யப்படும் விவசாய பொருட்களின் விலை நிலவரங்களை பற்றி தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தற்பொழுது நெல் கொள்முதல் விலை நிலவரங்களை பற்றி பார்க்கலாம். விக்கிரவாண்டியில் ஏடிடி முப்பத்தி ஏழு ரக நெல் ஒரு கிலோ அதிகபட்சம் பதினான்கு ரூபாய் இருபத்தொன்பது காசுகளுக்கும் குறைந்தபட்சம் பன்னிரெண்டு ரூபாய் தொண்ணூற்றி இரண்டு காசுகளுக்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் விற்பனைக்கு அறுபதாயிரம் கிலோ பதிவானது. கும்பகோணத்தில் பிபிடி நெல் ஒரு கிலோ அதிகபட்சம் பத்தொன்பது ரூபாய்க்கும் குறைந்தபட்சம் பதினேழு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் விற்பனைக்கு முப்பதாயிரம் கிலோ பதிவானது. பண்ருட்டியில் பிபிடி நெல் அதிகபட்சம் ஒரு கிலோ பதினான்கு ரூபாய் ஐம்பத்தி ஆறு காசுகளுக்கும் குறைந்தபட்சம் பன்னிரெண்டு ரூபாய் ஐம்பத்தி ஆறு காசுகளுக்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் விற்பனைக்கு இருபத்தி மூணாயிரத்தி முந்நூறு கிலோ பதிவானது. வல்லத்தில் பிபிடி நெல் ஒரு கிலோ அதிகபட்சம் இருபது ரூபாய்க்கும் குறைந்தபட்சம் பதினெட்டு ரூபாய்க்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் ஏழாயிரம் கிலோ விற்பனைக்கு பதிவானது. கொரடாச்சேரியில் பிபிடி நெல் ஒரு கிலோ அதிகபட்சம் பதினாறு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் குறைந்தபட்சம் பதிமூணு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. பூதலூரில் பிபிடி நெல் ஒரு கிலோ அதிகபட்சம் இருபது ரூபாய்க்கும் குறைந்தபட்சம் பதினெட்டு ரூபாய்க்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் விற்பனைக்கு பத்தாயிரத்தி எட்நூற்றி அறுபது கிலோ பதிவானது. செய்யாறில் ஏடிடி முப்பத்தி ஏழு ரக நெல் ஒரு கிலோ அதிகபட்சம் இருபது ரூபாய்க்கும் குறைந்தபட்சம் பதினெட்டு ரூபாய்க்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் விற்பனைக்கு எழுபத்தி ஐயாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது கிலோ பதிவானது. அம்மூரில் ஏடிடி முப்பத்தி ஏழு ரக நெல் அதிகபட்சம் ஒரு கிலோ பதினேழு ரூபாய் முப்பத்தெட்டு காசுகளுக்கும் குறைந்தபட்சம் பதினாறு ரூபாய் முப்பத்தி இரண்டு காசுகளுக்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் விற்பனைக்கு ஒரு லட்சத்தி இருபத்தி ஓராயிரத்தி நானூற்றி முப்பது கிலோ பதிவானது. தொடர்ந்து இது போன்ற விவசாய தகவல்கள், அரசு திட்டங்கள், மானியங்கள் பற்றி தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இதர விவசாய விளைபொருட்களின் விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ள எங்கள் பிளேலிஸ்டில் சென்று பார்த்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.